நூற்றி நாற்பது அடி முருகனுக்கு வந்து பன்னீர் அபிஷேகம் முடிந்து ஒன்பது ஆண்டுகள் முடிந்து விட்டன. அடுத்த ஆண்டு பத்தாம் ஆண்டு நம்முடைய மீன் தூக்கி மேலே ஏறி போகிறோம்னா எஸ்கலேட்டர், அது விஷயமாக தான் இன்னும் வந்து போடாமல் இருந்தாலும் இருபத்தஞ்சாந்தேதி இருபத்தஞ்சி வந்து நாம் வந்து எஸ்கலேட்டருக்கு வரக்கூடிய சாமி கும்பிட போகிறோம், பூமி பூஜை நடத்த போகிறோம். அது நாமே என்ன தான் நடத்த போகிறேன். அவ்வளோ பெரிய சிலைக்கு நம்ம திட்டம் போட்டு செயல்படுத்த வேண்டும் செய்கிறோம். இது தொடர்ந்து செய்யணும், செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். இது வந்து எல்லோரும் இன்று ஒன்று ஒன்று இருபத்தைந்து ஆங்கில புத்தாண்டு. ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு உங்கள் அனைவருக்கும் தேவஸ்தானத்தின் சார்பில் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். Happy New Year to all everybody of this nation. இன்றைக்கி வந்து உங்கள் அனைவருக்கும் தெரியும், நம்முடைய நூற்றி நாற்பது அடி முருகனுக்கு வந்து பன்னீர் அபிஷேகம் முடிந்து ஒன்பது ஆண்டுகள் முடிந்து விட்டன. அடுத்த ஆண்டு பத்தாம் ஆண்டு. பத்தாம் ஆண்டு வந்து பன்னீர் அபிஷேகம் ஆரம்பித்து பத்தாம் ஆண்டு. ஆனால் முருகன் சிலை ஸ்தாபித்தது அடுத்த வருஷம் இருபதாவது ஆண்டு. இருபதாவது ஆண்டு விழாவை சிறப்பாக நடத்த வேண்டும், விமர்சையாக நடத்த வேண்டும், திட்டமிட்டு நடத்த வேண்டும் என்ற ஒரு ஐடியாவோடு ஒரு ஒரு திட்டங்களை தீட்டி வைத்திருக்கின்றேன். உதாரணத்துக்கு ஒன்றை சொல்ல விரும்புகின்றேன். கோயம்புத்தூரிலே இருக்கின்ற மிக உயரமான சிவன் சிலைக்கு எப்படி அவர்கள் சிவராத்திரி சிறப்பாக கொண்டாடுகின்றார்களோ, அதே போல் முப்பத்தி ஓராம் தேதி இரவே நான் எண்ணியிருக்கின்றேன். அந்த அளவுக்கு Malaysia விலே நம்முடைய முருகன் சிலைக்கு ஒரு பெரிய அளவிலே இந்த பன்னீர் அபிஷேகத்தை பன்னீர் அபிஷேகம் அந்த இருபதாவது ஆண்டு விழாவை விமரிசையாக கொண்டாட வேண்டும் என்ற ஒரு எண்ணம் இருக்கின்றது. அது நிச்சயமாக நடைபெறும். அதற்கு உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு இப்பொழுதே தேவை. காரணம், இது வந்து சும்மா இன்னைக்கே செஞ்சு இன்னைக்கே செய்கிற வேலை இல்லை. அவ்வளோ பெரிய சிலைக்கு நம்ம திட்டம் போட்டு செயல்படுத்த வேண்டும். ஆக நம்முடைய நூற்று நாற்பது அடி முருகனுடைய விசேஷ நிகழ்ச்சி, சிறப்பு நிகழ்ச்சி அடுத்த ஆண்டு விமர்சையாக நடைபெறும் என்று தேவஸ்தான தலைவர் ஆர் நடராஜா அறிவித்தார். போடுங்க. அது பிறகு ஒரு தைப்பூச கூட்டம் நடைபெற்றாலும் இன்றைய கூட்டத்திலே ஒரு அறிவிப்பை செய்ய விரும்புகின்றேன். பல ஆண்டுகளாக நம்முடைய வளாகத்திலே ஒருவர் அன்னதானம் போட்டு கொண்டிருந்தார்கள், ஒரு குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள். இப்பொழுது அவர்கள் இல்லாத காரணத்தினால் இவ்வாண்டு ஒரு லட்சம் மக்களுக்கு, ஒரு லட்சம் நம்முடைய இந்து பெருமக்களுக்கு ஸ்ரீ மகாமாரியம்மன் தேவஸ்தானம் அன்னதானம் வழங்கவிருக்கின்றது.
நாம் கொடுக்கின்ற அன்னதானம் எங்கே என்றால் மண்டபத்திலே கொடுக்க போகின்றோம். அவர்கள் எல்லோரும் உட்கார வைத்து அவர்களுக்கு இது மாதிரி பாக்கெட்டில் கொடுக்கறதில்ல, அவர்களுக்கு நல்ல அன்னதானத்தை வழங்க வேண்டும் என்று நாம் முடிவு செய்திருக்கின்றோம். எங்களிடம் யாரும் பணம் கொடுக்க வேணாம், பணத்தை நாங்கள் எதிர்பார்க்கவில்லை. பொருள்களை கொடுக்க விரும்புகின்றவர்கள் அவர்களை கொண்டு வந்து அந்த மண்டபத்திலே பொருள்களை இழக்கலாம். அரிசி போன்றவற்றை பொருள்கள், அன்னதானத்துக்கு வேண்டிய மரக்கறிகள் எல்லாம் கொண்டு வர நாங்களே ஏற்பாடு செய்திருக்கின்றோம். இருப்பினும் உங்களுக்கும் ஒரு வாய்ப்பு. எப்போ வந்து கொடுத்து கொடுத்துட்டு போவாங்க, அரிசியெல்லாம் கொடுத்துட்டு போவாங்க, சில பேர் வந்து பருப்பெல்லாம் கொடுத்துட்டு போவாங்க. அதையெல்லாம் அங்கே கொடுத்தால் அவர்களும் இந்த அன்னதானத்திலே பங்கு பெற்று பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு அந்த பக்தர்களுக்கும் இருக்கும், அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்களுக்கும் இருக்கும். அதற்காகத்தான் இதை முன்கூட்டியே தைப்பூசத்தை பற்றி நான் இந்த தைப்பூசத்திலே ஒரு லட்சம் பேருக்கு நாம் தேவஸ்தானம் முதல் நாளிலிருந்தே அன்னதானம் வழங்கவிருக்கின்றது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே நேரத்தில் தேவஸ்தானம் அன்னதானம் வழங்குகின்ற காரணத்தினால் தேவஸ்தானத்தினுடைய வளாகத்திலே வெளியார்கள் அன்னதானத்தை கொண்டு வந்து கொடுப்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். காரணம், அவங்க பேக்கெட்டில் கொடுப்பாங்க, அது கெட்டு போயிடும், அது அங்கெல்லாம் போட்டு போவாங்க. நம்மளே உங்களுக்கு இலைகளோடு கொடுக்க போகிறோம். பல சிரமம் எடுத்து கொடுக்குறோம், செய்கிறோம். இது தொடர்ந்து செய்யணும், செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். இது வந்து எல்லோரும் இந்த நிலம், இந்த பத்து மலை கீழே இருக்கின்ற பதினாறு ஏக்கர் நிலம் ஸ்ரீ மகாமாரியம்மன் கோவில் தேவஸ்தானத்திற்கு சொந்தமானது. ஆனால் மலை எப்பொழுதுமே வந்து உங்களுக்கு தெரியும், அரசாங்கத்துக்கு தான் சொந்தம். ஆனால் இந்த மலை, பக்தி மலை, நாம் தைப்பூசம் கொண்டாடி கொண்டிருக்கின்ற இந்த மலை, இது சிலாங்கூர் சுல்தான் அவர்களால் இது நமக்காக வழங்கப்பட்டது. அதாவது நமக்குன்னா எல்லா சுற்றுப்பயணிகள் எல்லாரும் வரத்துக்கும் இதை வந்து ஒரு ஸ்தலமாக ஆக்குவதற்கும் இது யாரும் தொந்தரவு பண்ணக்கூடாது என்று நமக்கு வழங்கியிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் நாம் பல வேலைகளை நாம் இதை நடத்தி கொண்டிருக்கிறோம். நான்காவது படிக்கட்டை கூட நாம் கட்டி முடித்து விட்டோம். அதிலே மக்கள் ஏறுகின்றார்கள். இப்பொழுது ஒரு சிறு பிரச்சனை தான். அந்த பிரச்சனை என்னை பொறுத்த வரைக்கும் சரியில்லை, அது அவரிடம் கேட்க வேண்டிய அவசியமும் இல்லை. ஆனால் இருப்பினும் இந்த நம்முடைய மீன் தூக்கி மேலே ஏறி போகிறோம்னா எஸ்கலேட்டர், அது விஷயமாக தான் இன்னும் வந்து போடாமல் இருந்தாலும் இருபத்தஞ்சாம் தேதி இருபத்தஞ்சி வந்து நாம் வந்து எஸ்கலேட்டருக்கு வரக்கூடிய சாமி கும்பிட போகிறோம், பூமி பூஜை நடத்த போகிறோம். அது நாமே என்ன தான் நடத்த போகிறேன். நம்மளுடைய இதுக்கு வந்து மற்றவர்களை கொண்டு வந்து நடத்துவது நன்றாக இருக்காது, மற்ற இனத்தவர்களை கொண்டு வந்து நடத்துவது சரியாக இருக்காது. அதனால் அந்த பூஜை நடைபெறவிருக்கின்றது இருபத்தி அஞ்சு ஜனவரி. கடந்த இருபத்தி இருபத்தெட்டு பதினொன்று மந்திரி புசார் அவர்கள் இங்கு வருகை தந்தார்கள். அவரோடு இரண்டு மணி நேரம் நான் செலவு செய்தேன். அவரோடு சேர்ந்து என் உடல் நிலையும் நான் பாராமல் நடந்து கடந்து சென்று நிறைய சளி வைத்து கஷ்டப்பட்டு இன்னும் கஷ்டப்பட்டு கொண்டு ஆஸ்பத்திரியில் ஒரு மாதமாக மருந்து எடுத்துக்கிட்டு இருக்கேன். பொல்யூஷன் வேலைகள் நிறைய நடந்துகிட்டு இருந்துச்சு, தூசியெல்லாம் போந்துடுச்சு. அவர் lagi apa mau nar மேலே இருந்துட்டு lagi apa mau tengok berapa cantik அப்படின்னு அவர் வந்து எங்களுக்கு வந்து ஒரு அருமையான ஒரு பதில் கொடுத்தாரு. பதினெட்டாம் தேதி பத்தொன்பதாம் தேதி உங்களுக்கு இந்த கேம் கிடைக்கும் என்ற ஒரு அத்தாரிட்டியை கொடுத்தாரு. அதை வைத்து நாங்கள் எங்களுடைய வேலையை ஆரம்பிக்க இருக்கின்றோம். அவருக்கு இந்த நேரத்திலே தேவஸ்தானம் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றது. அதை கொஞ்சம் பெருசாக போடுங்க. தேவஸ்தானம் மந்திரி புசார் அவர்களுக்கு இந்த பத்தொன்பதாம் எத்தாம் தேதிப்பா இருபத்தெட்டு பதினொன்று வந்தார். வந்து உங்கள் ப்ரெஸ்ஸெல்லாம் பார்த்தாரு, நீங்களாம் கேட்டீங்க, பதில் சொன்னார். அதை மறந்துட்டீங்களாப்பா? அதை கொஞ்சம் போடுங்கப்பா, போட்டால் தான்ப்பா போகும். சரி, அதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணால் தான் நீங்கள் என்னை வந்து கேட்குற எஸ்கலேட்டர் என்னாச்சு, எஸ்கலேட்டர் என்னாச்சு, மண்டபம் என்னாச்சுன்னா மண்டபம் என்னாச்சு, என் கையிலையா இருக்குது, கட்டுறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். சில வேலைகள்லாம் இருக்கின்ற காரணத்தினால இந்த எஸ்கலேட்டர் வேலையை இந்த இருபத்தெட்டு ஒன்று இருபத்தஞ்சி ஒன்று பூஜை போட்ட பிறகு நாங்கள் எங்கள் வேலையை ஆரம்பிச்சிடுவோம். அப்புறம் அதுக்குரிய மைக்ரோசாஃப்ட் பயலிங்க வேலை இருக்குது, அதெல்லாம் ஆரம்பித்து அடுத்த இருபத்தி ஆறு தைப்பூசத்துக்குள் அந்த எஸ்கலேட்டரை தயார் செய்து முடித்து விட வேண்டும் என்ற நம்பிக்கையோடு தேவஸ்தானம் இருக்கின்றது. அது நிச்சயமாக அது நடைபெறும். அதற்கான ஆரம்ப பூஜை இந்த இருபத்தஞ்சு ஒன்று இருபத்தி ஐந்தில் நடைபெறுகின்றது. அதன் பிறகு அடுத்த தைப்பூசத்துக்கு பிறகு மல்டிபர்பஸ் மண்டபத்தை நாம் தைப்பூசத்து இந்த தைப்பூசத்துக்கு இருக்கும் கை வைக்க முடியாது. அந்த மூவாயிரம் பேர் அமரக்கூடிய மண்டபத்திற்கான வேலைகளும் நடைபெறும். இந்த இரு பெரும் வேலைகளையும் முடித்து விட்டுத்தான் நான் என்னுடைய பணிகளை முடிக்க வேண்டும் என்று எண்ணியிருக்கின்றேன். அதற்கு எல்லாம் வல்ல முருகனுடைய அருளும் அவருடைய இதுவரைக்கும் எங்களுக்கு கொடுத்து வந்திருக்க அதுதான், எது செய்தாலும் எந்த இடைஞ்சலும் இல்லாமல் வெற்றிகரமாக முடித்து கொடுத்திருக்கின்றார். இதையும் முடித்து கொடுப்பார் என்று நான் வேண்டி விரும்பி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மீண்டும் என்னுடைய புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்வு இன்றைய நிகழ்வு ஒரு சிறப்பாக அமைவதற்கு உதவிய உங்களுக்கும் தேவஸ்தானத்தின் சார்பில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்து பல வேலைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. தேவஸ்தானத்திலே ராமாயணத்தினுடைய மாநாடு கூட நடைபெறவிருக்கின்றது. ராமாயண குகை எல்லாம் அபிவிருத்திகள் செய்யப்பட்டிருக்கின்றன. இந்த பத்து மலையை இப்பொழுது பக்தி மலையாக தேவஸ்தானம் மா- மாற்றம் செய்திருக்கின்றது என்பதை நீங்கள் யாரும் மறந்துவிட வேண்டாம். சும்மா இருக்காமல் எல்லாம் போய் பாருங்கள். சென்ற ஆண்டுக்கும் இந்த ஆண்டுக்கும் பாருங்கள்.